உள்ள Centre for Art and Media என்ற ஆய்வு ஆராய்ச்சி மையத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஒரு ரோபோட்டை வைத்து இதுவரைக்கும் செய்யாத ஒரு சாதனையை செய்ய விரும்பி மூல மொழியில் உள்ள ஒரு புத்தகத்தை வேறு மொழியில் மொழிபெயர்ப்பு செய்ய முடிவெடுத்தனர். இதற்காக அவர்கள் ஒரு இண்டஸ்ட்ரி ரோபோட்டை தெரிந்தெடுத்து அதில் புரோகிராம் செய்து எபிரேயம் மற்றும் கிரேக்க மொழியில் உள்ள பைபிள் பிரதியை ஜெர்மன் மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்ய அந்த ரோபோட்டை ஏற்றினார்கள். அது இரவும் பகலும் இடைவிடாமல் வேலை செய்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் ஒரு பிழையும் இல்லாமல் அதை நிறைவு செய்தது. இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த மூவரின் செயலின் பாராட்டி அது தொடர்பான நிபுணர்களும் பத்திரிகை நிருபர்களும் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்டனர். உலகில் எத்தனையோ புத்தகங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பைபிளை இந்த ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தினீர்கள் என்று கேட்ட பொழுது ஜான் ஜப் இரண்டு காரணங்களை தெரிவித்தார். முதலாவது, பைபிள் மிக பழைய புஸ்தகமாக இருப்பதோடு இன்னும் பல மக்களால் படிக்கவும் பயன்படுத்தப்படுகிற புத்தகமாக உள்ளது. இரண்டாவது, அதிக அளவில் தகவல்களை அடக்கிய புத்தகமாகவும் பைபிள் உள்ளது. எனவே இதை நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்று கூறினார். அன்பானவர்களே, உலகில் ரோபோட் மொழிபெயர்ப்பு செய்த முதல் புத்தகம் பைபிள் என்பதை நாம் பார்க்கிறோம். உலகில் உள்ள மொழிகளில் மூவாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான மொழிகளில் பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளது. அது மாத்திரமல்லாது ஒவ்வொரு வருடமும் மிக அதிக அளவில் விற்பனையாகும் ஒரே புத்தகமாக கின்னஸ் உலக சாதனை பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளது. இதில் உள்ள அறுபத்தாறு புத்தகங்கள் பலதரப்பட்ட நாற்பது ஆசிரியர்களால் வெவ்வேறு இடங்களிலிருந்து எழுதப்பட்டிருந்தாலும் கடவுளின் மகிமையால் மாறுபட்ட கருத்துகளோ முரண்பாடுகளோ இல்லாமல் ஒருங்கிணைந்த கருத்தை அது உறுதியாக வெளிப்படுத்துகிறது என்பதை அதை படிப்பவர்கள் அறிந்து கொள்வார்கள். பைபிள் சென்ற நாடுகளில் அதை வாசித்தவர்கள் மூலம் அவர்களுக்கும் சமுதாயத்துக்கும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கினது. மகாத்மா காந்தியடிகள் தனது சுயசரிதையில் பைபிளில் உள்ள ஆண்டவர் இயேசுவின் மலை பிரசங்கத்தை உள்ளம் தொடப்பட்டதால் அகிம்சை என்ற கருப்பொருள் உருவாகி இந்தியாவில் யுத்தம் இல்லாமல் சுதந்திரம் பெற முடிந்தது என பதிவிட்டுள்ளார். பைபிளின் உண்மைகளும் அதன் போதனைகளும் தங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதை அறிந்த சிலரால் அன்றும் எதிர்ப்புகள் இருந்தது, இன்றும் இருக்கிறது.
ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் வசித்த இங்கிலாந்து திருச்சபை போதகர் வில்லியம் டிண்டேல் இங்கிலாந்து சபையின் முரண்பாடுகளுக்கும் சமுதாயத்தின் சீரழிவுக்கும் காரணம் கடவுளின் வார்த்தையை குறித்த மக்களுக்கு அறிவு இல்லாததே என உணர்ந்து மூல மொழியில் யாரும் படிக்க இயலாமல் இருந்த பைபிளை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து அதன் பிரதிகளை மக்களுக்கு விநியோகித்தார். சுயநலம் கொண்ட மதவாதிகள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அந்த பிரதிகளை கைப்பற்றி தீயிட்டு கொளுத்தினர். வில்லியம் டிண்டேலுக்கு பல தொல்லைகள் கொடுத்தனர். ஆனாலும் வில்லியம் டிண்டேல் தனது பணியை நிறுத்தவில்லை. ஜெர்மனி நாட்டுக்கு தப்பிச்சு சென்று அங்கிருந்து பைபிள் பிரதிகளை அச்சடித்து இங்கிலாந்தில் உள்ள மக்களுக்கு அனுப்பினார். அதை வாசித்த இங்கிலாந்து மக்கள் மனதில் மகிழ்ச்சியும் மனமாற்றம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமும் கோபம் கொண்ட மதவாதிகள் இங்கிலாந்து மன்னர் மற்றும் மத குருக்களின் ஆதரவுடன் அவரை மத துரோகி என குற்றம் சாட்டி அவரை தூக்கிலிட்டனர். பின்னர் அவரை தீயிட்டு ஒரு இடத்தில் கொளுத்தினார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதாம் முப்பத்தி ஆறாம் வருடம் அவர் இறப்பதற்கு முன் சத்தமாக, ஆண்டவரே, இங்கிலாந்து நாட்டு மன்னரின் மனக்கண்களை திறந்தருளும் என்று ஜெபித்தார். அதன் பின் அவர் உயிர் பிரிந்தது. சில வருடங்கள் கழித்து இங்கிலாந்தை ஆட்சி செய்ய வந்த கிங் ஜேம்ஸ் காலத்தில் பைபிள் அரசு அங்கீகாரம் பெற்று அதிக அளவில் அச்சடிக்கப்பட்டு பல நாடுகளுக்கும் விநியோகிக்கப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதில் முதன் முதலில் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்த ஜோஹான்ஸ் குட்டன்பர்க் என்ற ஜெர்மனியர் மூலமாக முதலில் முதலில் இயந்திரத்தின் மூலமாக அச்சடிக்கப்பட்டதும் பைபிள் மாத்திரமே. அது மாத்திரமல்லாது நம்முடைய இந்திய நாட்டில் முதல் முதலாக அச்சடிக்கப்பட்ட புத்தகமும் பைபிள் என்பது மறக்க முடியாத உண்மை. தமிழ் மொழியில் புதிய ஏற்பாடு என்ற புத்தகத்தை ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தில் தமிழ்நாட்டுக்கு இயேசுவுக்காக தொண்டு செய்ய வந்த ஜெர்மன் தேசத்தை சேர்ந்த சீகன் பால்க் மூலம் இந்த முயற்சி தமிழ்நாட்டில் உள்ள தரங்கம்பாடியில் நிறைவேறியது. உலகில் வாழ்ந்த சிறந்த அறிஞர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் வாழ்வில் அதிக மாற்றங்களை ஏற்படுத்தி அவர்கள் புகழ் பெற்றதில் பைபிளுக்கு பெரும் பங்கு உண்டு. ஆங்கில இலக்கிய எழுத்தாளரான வில்லியம் ஷேக்ஸ்பியர், அமெரிக்க முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் மற்றும் ஏப்ரஹாம் லிங்கன், புகழ்பெற்ற விஞ்ஞானி சர் ஐசக் நியூட்டன், கம்ப்யூட்டர் உருவாக காரணமாயிருந்த சார்ல்ஸ் பபேஜ் போன்ற பலரும் அவ்வரிசையில் உள்ள. பைபிளில் அப்படி என்னதான் உள்ளது என்பதை பார்ப்போம். கடவுளின் படைப்பு, உலகம் உருவான விதம், அதன் நோக்கம், மனிதனுடைய வீழ்ச்சி, அதற்கு பரிகாரம், இஸ்ரவேல் தேசத்தின் தோற்றம், அதன் நோக்கம், ஆண்டவர் இயேசுவின் மனித அவதாரம், அவரது போதனைகள், அவரது மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை, உலகத்தின் முடிவு, புதிய உலகத்தின் தோற்றம் யாவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாது பைபிளில் உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு தீர்க்க தரிசனங்களில் சுமார் இரண்டாயிரம் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியுள்ளது. இன்னும் ஐநூறு தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உலகில் மகிழ்ச்சியான நாடுகள் எவைகள் என்ற ஆய்வறிக்கையின்படி அட்டவணையில் உள்ள இருபது நாடுகள் அனைத்தும் பைபிளுக்கு அனுமதியும் அங்கீகாரமும் அந்தஸ்தும் வழங்கியுள்ளது. ஆனால் இதற்கு நேர்மாறாக மகிழ்ச்சி இல்லாத நாடுகள் அனைத்தும் பைபிளுக்கு தடை விதித்து மதவாதிகளாலும் மனம் குறுகினவர்களுடைய அதிகாரத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறியலாம். அன்பானவர்களே, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழியாது என்ற ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைக்கு சான்றாக இவைகளை நாம் கண்டோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்ற ஆண்டவரின் வார்த்தை உங்களிலும் நிறைவேற கடவுள் வார்த்தையான வேதத்தை நேசியுங்கள், வாசியுங்கள், அப்பியாசியுங்கள், கர்த்தரின் ஆசீர் பெறுங்கள். God bless you.